பலாப்பழ சீசன் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய டிஷ்ஷஸ் இதில் வந்து நம்ம செய்யலாம். இந்த பலாப்பழத்தில் வந்து இலையடை எப்படி செய்கிறதுங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட் எடுத்தோம்னா நம்ம பலாப்பழங்கள் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் வந்து இதை நான் போட்டிருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிட்டு அது கூடவே வந்து தேங்காய் துருவல் ஒரு சின்ன தேங்காய் வந்து இதில் துருவி போட்டிருக்காங்க. இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே நம்ம இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டால் போதும். மூடி வந்து திருப்பி க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இடையில இடையில வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். அல்வா பதம் வந்த உடனேவே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கெட்டிப்பட்டு பார்த்தாலும் நம்மளுக்கு அல்வா பதம் வந்தது தெரியுங்க. அந்த டயத்தில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த பலாப்பழ அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாதாரணமாக சாப்பிட்லாம். இப்போ இலையடையில் செய்கிறதுக்கு இந்த அல்வா வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அது வந்து இந்த பவுலில் சேர்த்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். அதனால் வந்து இந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சூடு பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவில் வந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி நம்ம வந்து கலக்கிக்கணும். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே அந்த மாவில் வந்து கலக்கிக்கலாங்க. கட்டிகள் கட்டாமல் அப்படியே வந்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இந்த மாவு வந்து நம்மளுக்கு பாருங்கள் இந்த பதத்தில் வந்து இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு வந்து இப்போ இலையடை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வாழை இலை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு வாழை இலையில் இது வந்து அப்படியே வந்து தட்டணும். அரி இப்போ அரிசி மாவு கடையில் வாங்கினது இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி மாவு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வாழை இலையில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ஓகே. நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சிருக்கேங்க. மாவு வந்து இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கலாம். இந்த மாவு உருண்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து அப்படியே தட்டி விடுங்க. மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இப்போ பலாப்பழம் வந்து இந்த அல்வா செய்கிறது எப்படின்னு நான் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா. இது வந்து நம்ம பூரணமாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பலாப்பழம் சீசனில் இந்த மாதிரி செய்கிறப்ப இந்த இலையடை செஞ்சீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்து இது வச்சு இப்படி நம்ம செய்கிறப்ப இலையடை வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இல்லை தேங்காய் துருவலில் கூட நீங்கள் வந்து வெல்லம் போட்டு செய்யலாம். இதே பலாப்பழ அல்வாவே நான் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லம் போட்டு செய்கிறதுனால செய்யலாங்க. அதுவும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியது தாங்க.
இப்போ இந்த மாதிரி வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பானை அல்லது குக்கரு எதில் வேணாலும் இதெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சு இப்போ வேக வச்சு எடுக்கணும். இதே மாதிரி எல்லாமே நம்ம உருண்டைகள் செஞ்சு இந்த மாதிரி இலையடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளுமே இப்படி உருட்டி இந்த மாதிரி வாழையில வந்து தட்டி வச்சுக்கலாங்க. வாழையில வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப இந்த இலையடை செமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்சுட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவு உருண்டைகளையும் இப்படி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த இலையை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. நான் ஃபஸ்ட்டு தட்டின இலை வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அது ரெண்டாக மடிச்சிருந்தேன். இது வந்து இந்த மாதிரி அவ்வளோதான், இப்படி மடித்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றி அதில் வந்து இந்த மாதிரி வளையம் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நான் செஞ்சுருக்கக்கூடிய இந்த இலையடைக்குரியது எல்லாமே இலையில வாழை இலையில் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ இலையடை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க.
இது பாருங்கள், அப்படியே வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த இலையடை. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.